ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு புது ரசம் பழைய துருத்தி ஓமையை கேட்க போறோம். புது திராட்சை ரசத்தை புதிய துருத்திகள்ல தான் வைப்பாங்க. புதிய திராட்சை ரசத்தை பழைய துருத்திகளை வார்த்து வைக்க மாட்டாங்க. ஏன்னா துருத்தியும் கிழிஞ்சு போயிரும், ரசமும் சிந்தி போயிரும், துருத்தியும் கெட்டு போயிரும். இதனால புது ரசத்தை புது துருத்திகள்ல தான் வைப்பாங்க. இப்படி வச்சாதான் ரசமும் துருத்தியும் பத்திரமா இருக்கும்னு சொன்னாங்க. இந்த ஓமையோட கருத்து என்னன்னா, இருதயமாகிய துருத்தியில பாவங்கள் இருந்துச்சுன்னா ஏசப்பா பரிசுத்தாவின் அபிஷேகத்தை ஊற்ற மாட்டாங்க. உங்க இருதயம் புது துருத்திய போல புதுசா மாறினாதான் திராட்சை ரசமாகிய அபிஷேகத்தை தருவாங்க. மேற்காசியா நாடுகள்ல கோடை காலங்கள் முடிஞ்சு வருகிற நாட்கள்ல திராட்சை பழங்களை பறிச்சு தரையில சிறிது காய வச்ச பிறகு குழியா வெட்டி எடுக்கப்பட்ட பாறைகள்ல போட்டு காலால மிதிச்சு திராட்சை ரசத்தை எடுப்பாங்க. அந்த திராட்சை ரசத்தை ஜாடிகள்ல இல்லைன்னா விலங்குகளுக்கு தோலினால செய்யப்பட்ட பைகள்ல சேர்த்து வைப்பாங்க. அந்த தோல் பைகள்ல திராட்சை ரசம் புளிப்படைகிற நேரங்கள்ல வருகிற அந்த வாயுவை வெளியே தள்ள சின்ன சின்ன திறப்புகள் இருக்கும். அந்த தோல் பைகள் நாட்கள் போக போக கடினமா மாறி போகும். அந்த டைம்ல அந்த தோல் பைகள்ல திராட்சை ரசத்தை ஊற்றுனா அது வெடிச்சிரும். வெடிச்சதும் அதுல நீங்க சேமிச்சு வச்ச திராட்சை ரசம் சிந்தி போயிரும். இதனாலதான் ஏசப்பா தன்னோட ஓமையில புது ரசத்தை புது துருத்தியில தான் வைக்கணும்னு ஆலோசனை சொன்னாங்க. வசனம் சொல்லுகிறது எபிரேயர் எட்டு பதிமூணு, புது உடன்படிக்கை என்று அவர் சொல்லுகிறதுனாலே முந்தினதை பழமையாக்கினார். பழமையானதும் நாள்பட்டதுமாய் இருக்கிறது, உருவழிந்து போகும் காலம் சமீபமாய் இருக்கிறது. தம்பி தங்கச்சி, இந்த பைபிள் ஸ்டோர்ல இருந்து மூணு கருத்துக்களை நம்ம தியானிப்போமா? நம்பர் ஒன், துருத்தி என்பது தண்ணீர், எண்ணெய், திராட்சை ரசம் போன்றவைகளை சேமித்து வைக்கிற தோல் பை. துருத்தி ஆகிய இருதயம் இயேசுவின் இரத்தத்துக்கு அடையாளமாகிய திராட்சை ரசத்தாலும் தண்ணீர், எண்ணெய் போன்ற பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தினாலும் பரிசுத்த ஆவியினாலும் நிறைஞ்சு இருக்கணும். துருத்தி கெட்டு போகிறது போல நம்முடைய இருதயம் ஒருபோதும் பாவத்தாலும் கெட்டு போக நம்ம அனுமதிக்க கூடாது. நம்பர் டூ, குழி போன்று வெட்டி எடுக்கப்பட்ட பாறைகளை திராட்சை பழங்களை மிதிச்சு பிழிகிறது போல இயேசு கிறிஸ்து நமக்காக பாடுபட்டார். கடைசி துளி ரத்தம் வர நமக்காக சிந்தினார். திருவிருந்து ஆராதனையில திராட்சை ரசத்தை பானம் பண்ணுகிற போதெல்லாம் இயேசு கிறிஸ்துடைய ரத்தத்தின் மேன்மைய உணர்கிறவங்களா வாழுங்க.
நம்பர் த்ரீ, புது ரசம் என்பது புதிய ஏற்பாடு, பழைய துருத்தி என்பது பழைய ஏற்பாடு. புது உடன்படிக்கையின் மத்தியஸ்தராகிய இயேசு கிறிஸ்து பழைய ஏற்பாட்டுல பலி செலுத்துகிறது போன்ற நியாய பிரமாணங்களை தானே பலியாக நிறைவேற்றி முடித்தார். புதிய ஏற்பாட்டு காலத்துல அந்த முறைமைகளை நம்ம கை கொள்ள வேண்டியது இல்லை. இந்த ஓமை மத்தேயு ஒன்பதாவது அதிகாரம் பதினேழாவது வசனத்திலையும் மார்க் ரெண்டாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனங்களையும் படிக்கலாம். நெக்ஸ்ட் பைபிள் ஸ்டோரியில மீண்டும் சந்திக்கலாம். பாய்.